அந்த வகையில மகாலட்சுமி தாயாரை குறிப்பிட்ட இந்த ரெண்டு நேரத்துல நம்ம பர்டிகுலரா வழிபட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லம் தேடி உடனே வந்துருவாங்க அப்படின்னா எந்த நேரத்தை மேம் சொல்லுவீங்க?
மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டில் நிரந்தரமா வச்சுட்டே இருக்கணும் அப்படின்னா புரியுதுங்களா? இந்த மந்திரத்தை 108 முறை நம்ம பாராயணம் பண்றோம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சித்தி ஆயிடும். காரணம் என்ன அப்படின்னா ஆல்ரெடி முன்பே வந்து கோரக்கர் சித்தி பண்ணியிருக்காரு. நம்ம ஆத்மார்த்தமா நமஸ்காரம் பண்ணணும், அவ்வளோதாம்மா. ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் நீங்கள் இது எந்த நேரத்தினாலும் செய்யலாம், அதி உத்தமமான நேரம் அப்படின்னு.
நான் வந்து எந்த நேரம் அப்படின்னு மட்டும்தான் கேட்டேன். நேரம் மட்டும் இல்லாம மந்திரத்தோட எப்படி வழிபாடு செய்வது, எந்த நெய்வேத்தியம் செஞ்சு என்ன மந்திரம் சொல்றது அப்படின்னு நீங்க சொன்னது. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். இவங்க வந்து அஸ்ட்ராலஜர், அதே சமயத்துல பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனை இருக்கு அப்படின்னா மேடம் நீங்க காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு அஸ்ட்ராலஜி பார்க்கணும், அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும்னாலும் வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடம் நீங்க தாராளமா சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கான டாபிக்கை பத்தி மேம் கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் என்னன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு பத்தி நீங்க நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி என்ன நெய்வேத்தியம் பண்ணணும்லாம் நீங்க நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. அந்த வகையில மகாலட்சுமி தாயாரை குறிப்பிட்ட இந்த ரெண்டு நேரத்துல நம்ம பர்டிகுலரா வழிபட்டோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் நம்ம இல்லம் தேடி உடனே வந்துருவாங்க அப்படின்னா எந்த நேரத்தை மேம் சொல்லுவீங்க?
பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணி உடனே வர வைக்கிறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தாம்மா. ஆனால் அந்த கஷ்டமான விஷயத்துக்கும் தீர்வு அப்படின்றது இருக்குது. எப்படி அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, மகாலட்சுமி தாயார் அவ்வளோ எளிதில் வந்து பார்த்தீங்கன்னா மனசு மகிழ்ச்சி அடைய மாட்டா அப்படின்றது சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் ஒரு சேர ஒரு இடத்துல வாசம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்து பாருங்கம்மா 30 வருஷம் வாழ்ந்தவங்களையும் பார்க்க முடியாது, 30 வருஷம் தாழ்ந்தவங்களையும் பார்க்க முடியாது. இன்னைக்கு குப்பமேட்டில் இருப்பாங்க, நாளைக்கு கோபுரத்தில் இருப்பாங்க. அது ராகு தசையில தூக்கி விட்டுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கும் மேலே மகாலட்சுமி ஒரு சேர ஒரு வீட்டில் இருக்க மாட்டா அப்படின்றது ஒரு நிதர்சனமான உண்மை அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரை நம்ம வீட்டில் நிரந்தரமாக வச்சுட்டே இருக்கணும் அப்படின்னா நம்ம பல முயற்சி, பெரும் முயற்சி, நிறைய கஷ்டப்படணும். மொதல் விஷயம், வீட்டை ரொம்ப சுத்தபத்தமாக வச்சுக்கணும், அதிர்ந்து பேசக்கூடாது, கோபப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாது, நேர்மையாக இருக்கணும், நியாயமாக இருக்கணும், ஒழுக்க நெறிகளை நம்ம வந்து கடைப்பிடிக்கணும், உயிர்களை வந்து வதைக்கக்கூடாது. இப்படி நிறைய சொல்லிட்டே போகலாமா. அவளை திருப்திப்படுத்துறது அப்படின்றது வந்து பாருங்க ரொம்பவே கஷ்டம். இருந்தாலும் அவளை திருப்திப்படுத்துறதுக்கும் அவளை வழிபாடு பண்ணுறதுக்கும் கூட வந்து பார்த்திங்கன்னா பரமேஸ்வரனே சாட்சாத் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கார். அந்த மாதிரி கோரக்கர், நம்ம வடநாட்டில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவரை கோரக்நாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோரக்கர் வந்து பார்த்தீங்கன்னா சில விதிகளை சில மந்திரங்களை சொல்லியிருக்காரு. அதாவது அவரோட மந்திரங்களை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஷாபர் மந்திரம் அப்படிம்பாங்க. இந்த ஷாபர் மந்திரங்களை உச்சரிக்கிறது அப்படின்றது பொதுவாக வந்து ஒரு விதி உண்டு. ஷாபர் மந்திரங்களை எழுதக்கூடாது, அதனோட லிரிக்ஸை வந்து எழுதுனா அதனோட பலன் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோரக்கர் எத்தனையோ ஷாபர் மந்திரங்களை கொடுத்துருக்காரு. அந்த ஷாபர் மந்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈசன் சொல்ல எழுதின மந்திரங்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி அதர்வண மகரிஷியும் அதர்வண வேதத்துல நிறைய ஈசன் சொல்ல எழுதின மந்திரங்கள் அப்படின்றது இருக்கு. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வந்து தப்பா பயன்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஷாபர் மந்திரத்தை தப்பா பயன்படுத்த முடியாது. நம்ம வந்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களுக்கு தான் பயன்படுத்திக்க முடியும். ஆக அந்த மகாலட்சுமி தாயாரோட கடாட்சத்தை பரிபூர்ணமா நம்ம வீட்டில் வைக்கணும் அப்படின்னா ஷாபர் மந்திரத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பாராயணம் பண்ணணும் அப்படின்றது இருக்கு. பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் ஷாபர் மந்திரம் பாராயணம் அப்படின்றது இல்லை. ஏன் அப்படின்னா அதனோட இந்த ஷாபர் மந்திரம்லாம் வந்து பாருங்க, எந்தெந்த ஊர்ல அந்தந்த பாஷைகளை வச்சே எழுதுனது தான் ஷாபர் மந்திரம் அப்படிம்பாங்க. இப்போ மகாலட்சுமி தாயாருக்கு நான் ஒரு மந்திரம் சொல்வேன். இது இந்த மாதிரி எத்தனையோ ஷாபர் மந்திரம் இருக்கு. அந்த மகாலட்சுமி தாயாரினோட ஷாபர் மந்திரங்கள் அப்படின்னு நீங்கள் கூகுளில் அடிச்சா வரும். அந்த ஷாபர் மந்திரங்கள்ல எது உங்களுக்கு எளிமையான மந்திரமோ அந்த மந்திரத்தை நம்ம விடியற் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும், அதே மாதிரி பாருங்க மாலை 6 மணிக்கு மேல 9 மணிக்குள்ள நம்ம வந்து பாராயணம் பண்றோம் அப்படின்னா மகாலட்சுமி தாயார் கண்டிப்பா வருவா. காரணம் என்ன அப்படின்னாமா, இந்த ஷாபர் மந்திரம் கோரக்நாதரால், கோரக்கரால் முன்பே சித்தி செய்த மந்திரம். அவரே வந்து பாத்தீங்கன்னா இந்த மந்திரத்தை சொல்லி சித்தி பண்ணியிருப்பார். ஆக அந்த மந்திரத்தை நம்ம சொல்லும் போது பலன் அதிகம். அதுக்கு உதாரணத்துக்கு ஒரு மந்திரம் சொல்றேன். ஆனா நீங்க யாரும் இதுக்கு லிரிக்ஸ் கொடுக்கலையே அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா இப்ப நான் சொல்லிட்டு போயிடுவேன், சேனல் பர்சன் தான் லிரிக்ஸ் கொடுக்கணும் ஒன்று. ரெண்டாவது ஷாபர் மந்திரம் லிரிக்ஸ் கொடுக்கக்கூடாது, அதனோட பலன் போயிடும். நீங்களா தேடி எடுக்கிறது வேற. ஓகேங்களா? ஓம் காமருதேஷ் காமாக்ஷா தேவி ஜஹாம் பசே லக்ஷ்மி மகாராணி ஆவே கர்மே ஜம்கர் பேட்டே சித்து ஹோயே மேரே காஜ் சுதாரே ஜோ சாயும் சோ ஹோயே ஓம் ரீங் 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 ஃபட் ஸ்வாஹா. இது ஒரு ஷாபர் மந்திரம். புரியுதுங்களா? இந்த மந்திரத்தை 108 முறை நம்ம பாராயணம் பண்றோம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சித்தி ஆயிடும். காரணம் என்ன அப்படின்னா ஆல்ரெடி முன்பே வந்து கோரக்கர் சித்தி பண்ணியிருப்பார். புரியுதுங்களா? ஆக இந்த மாதிரி ஷாபர் மந்திரங்களை நீங்க பாராயணம் பண்றது அப்படின்றது மகாலட்சுமி தாயார் கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவா அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? இந்த மாதிரி மந்திரத்தை பாராயணம் பண்ணணும். இது வந்து பெருசா இருக்கேம்மா அப்படின்னா சின்ன மந்திரங்கள் எத்தனையோ இருக்கு. அந்த மாதிரி ஷாபர் மந்திரங்கள் நீங்க தேடுனா கிடைக்கும். அதை வந்து லிரிக்ஸ் பார்க்கறத விட சொல்லி இருக்காங்க அப்படின்னா அதை நீங்க காதுல கேட்டு அந்த மாதிரி உச்சரிப்பு நீங்க வந்து பண்ணலாம். இந்த ஷாபர் மந்திரங்களை நம்ம சொல்றதுக்கு முன்னாடி ஷாபர் சுமேரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஷாபர் சுமேரு அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா குருவை கோரக்நாதரை வணங்கிட்டு நம்ம ஷாபர் மந்திரம் செய்யணும். கோரக்நாதரை வணங்கிட்ட பின்னாடி நம்ம ஷாபர் மந்திரத்தை சொல்கிறோம் அப்படின்னும் போது அந்த ஷாபர் மந்திரத்தினால நம்ம உச்சரிக்கும் போது ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்றது வராது. புரியுதுங்களா? அது வந்து இப்போ கோரக்நாதரை சொல்கிறதுக்கும் அவரை வழிபாடு பண்ணுறதுக்கும் எத்தனையோ மந்திரங்கள் இருக்குது. ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன். குருசெட் குருசெட் குரு ஹவி குருஷப் சுமரோ படிபாத் சிங்கி டோரோ வன் கஹோ மன்னாவும் கர்த்தா ஷபர் குருங்கா ஹர்பஜே கட்டா பக்கர் உஜ்ஜா ஷேத்து சம்பர் ஸ்ரீ பரமஹம்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா கோரக்நாதரை வணங்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லிட்டு நம்ம இந்த மகாலட்சுமியினோட ஷாபர் மந்திரத்தை நம்ம வழிபாடு பண்ணும்போது, பொதுவாக நம்ம இந்த மாதிரி உச்சிஷ்ட மந்திரங்களெல்லாம் வழிபாடு பண்ணும்போது தீய சக்திகள் வரும். நம்ம மந்திரத்தினோட சக்தியை உறிஞ்சி எடுத்துட்டு நம்மளுக்கு ஒரு இடர்பாடுகளை ஏற்படுத்தும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணுற ஒரு ப்ரொசீஜர் இருக்குமா, ஒரு முறைகள் அப்படின்றது இருக்குது. ஆக இந்த ஷாபர் மந்திரம் நம்ம ஒன்றும் நிறைய பண்ணணும் அப்படின்னு இல்லை, ஒரு 108 முறை பாராயணம் பண்ணுறோம் அப்படின்னாலே எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் மகாலட்சுமி தாயார் வருவா. அதுக்கும் மேலே வந்து பாருங்க, தாயார்னோட அனுகிரகத்தை பெறத்துக்கு அப்படின்னா சூரிய கதிர்கள் நல்ல ஒளி வீசக்கூடாது. ஏன்னா நம்ம எந்த மந்திரம் வந்து நம்ம உச்சாரணம் பண்ணுறோமோ, மந்திரத்தை ஜபிக்கிறோமோ, அந்த மந்திரத்தினோட சக்தியை சூரிய கதிர்கள் எடுத்துக்கோ அப்படின்ற ஒரு விதி இருக்குது. ஆக விடியற் காலையில் பண்ணலாம், இல்லை அந்த சூரிய அஸ்தமனம் ஆகிற நேரம், இல்லை அஸ்தமனமான பின்னாடி பண்ணுறது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். இப்போ மகாலட்சுமி தாயார் அப்படின்னாலே நீங்கள் பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணுற மாதிரி எளிமையாக ஒரு ஸ்பூன் சக்கரை வச்சுலாம் நீங்கள் வழிபாடு பண்ணிட முடியாது. அவளை வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா மந்திரம் எளிமையான மந்திரம், முன்பே சித்தி பெற்ற மந்திரம் நீங்கள் செய்கிறீங்க, அது வந்து டக்குன்னு பலன் கொடுத்துரும். ஆனால் வழிபாடு அப்படின் போது அவளுக்கான ஒரு வாசனையான அவளோட ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கணும், அவளோட விக்கிரகம் எடுத்து வச்சுக்கணும், வாசனையான பூ அவளுக்கு சாத்திக்கணும். பூனும் போது அவளுக்கு ரொம்ப பிரியமான பூக்கள் அப்படின்னா தாழம்பூ, செண்பகப்பூ, தாமரைப்பூ, மல்லிப்பூ, முல்லைப்பூ, பவழமல்லி, இந்த மாதிரி நம்ம வாசனையான பூ வச்சுக்கணும். வாசனையாதி திரவியங்களை அவள் மேலே போட்டுக்கணும். தூப தீபம் எல்லாம் வச்சுட்டு அவளுக்கு நிவேதனம் அப்படின்றது வைக்கணும். இந்த பால் சம்பந்தப்பட்ட நிவேதனங்கள் மகாலட்சுமி தாயாருக்கு அதிக பிரியமானது அப்படின்னு சொல்லலாம். அப்போ பால் கொழுக்கட்டை, பால் பொங்கல், பால் கோவா, இந்த ரசகுல்லா, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம வைக்கலாம். பெங்கால்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் வச்சு ஒரு ஸ்வீட் செய்வாங்க, பேட்டா அப்படிம்பாங்க. வெள்ளை பூசணிக்காய் வச்சு ஒரு ஸ்வீட் செய்வாங்க. அந்த பூசணிக்காய் ஸ்வீட் செய்யலாம். இல்லை பூசணிக்காய் அல்வா, இந்த காசி அல்வான்னு ஒன்று செய்வாங்க. அந்த மாதிரி வெள்ளை பூசணிக்காய் வச்சு அல்வா செய்வாங்க. இந்த மாதிரி செஞ்சு நம்ம தாயாருக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு இந்த மந்திரத்தை ஃபஸ்ட்டு ஜபம் பண்ணிவிட்டு தூபோ தீபம் ஏற்றி மந்திர ஜபம் பண்ணிவிட்டு தாயாருக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு தாயாரை நம்ம ஆத்மார்த்தமாக நமஸ்காரம் பண்ணணும். அவ்வளோதாம்மா, ரொம்ப எளிமையான விஷயம். ஆனால் நீங்கள் இது எந்த நேரத்தினாலும் செய்யலாம். அதி உத்தமமான நேரம் அப்படின்றது காலையும் மாலையும். நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு மகாலட்சுமி தாயார் ஓடோடி வருவா அப்படின்றது உண்மைமா. ஏன்னா இது ஈசன் சொல்லியிருக்காரு, கோரக்நாதர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மந்திரங்களை வடிவமைச்சிருக்கார். ஆக அதீத பலன் கொடுக்கக்கூடிய மந்திரங்கள்மா இதெல்லாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். நான் வந்து எந்த நேரம் அப்படின்னு மட்டும்தான் கேட்டேன். நேரம் மட்டும் இல்லாம மந்திரத்தோட எப்படி வழிபாடு செய்வது, எந்த நெய்வேத்தியம் செஞ்சு என்ன மந்திரம் சொல்றது அப்படின்னு நீங்க சொன்னது ரொம்ப சிறப்பான தகவலா இருந்தது. கண்டிப்பா மக்களுக்கு லக்ஷ்மி தேவி தாயாரை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பதிவா இருக்கும்னு நம்புறேன் மேம். நன்றி.
நன்றி.